வணக்கங்க. 30/8/24 மாலை 6:30 விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், சந்தேகம், நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு அனைத்திற்கும் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட ஊர்கள், மாவட்டங்கள் எதுவாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக ஏற்றி கொண்டு வந்து இறக்குறோங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு அனுப்புகிறோம். வீடியோ பதிவையும் ஒரு பதிவுக்கான விளக்கத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் ஆடியோவையும் வீடியோவையும் முழுமையாக பார்த்துட்டு உங்கள் வீட்டில் யார் மாடுகள் கன்றுகள் பராமரிக்கிறாங்களோ அவங்ககிட்டையும் ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய நண்பர்கள் வந்து வெளியூர்கள்லையும் வெளிநாடுகள்லையும் இருக்கிறாங்க. வீட்டில் கலந்து ஆலோசிக்காமலே வந்து புக் பண்ணிடுறாங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்கு போகும்போதோ இல்லை வந்து வண்டி ஏற்றும் போதோ திடீர்னு வேண்டான்னு சொல்லும்போது எங்களால் அந்த மாட்டையோ கண்ணையோ மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. இது வந்து தொடர்ந்து எங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கிறனால தான் ஒவ்வொரு பதிவுலையுமே இது மீண்டும் மீண்டும் ஒரு வலியுறுத்தலாகவும் வேண்டுதலாகவும் சொல்லிகிட்டே வர்றோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க 6 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல கூரான காளைக்கண்ணு. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. 6 மாதம் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாது, வயிறு தொங்கல் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குது. கண்ணு வந்து நல்ல கண்ணுங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து 2 மாதம் கழித்து நீங்கள் குடல் புழு நீக்கம் செஞ்சுக்கலாம். விற்பனை விலை 14,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் நம்ம இந்த மாதிரியான வயதில் நம்ம நிறையா கொடுத்துருக்குறோமுங்க. அதை முறையாக பராமரித்தவங்க இன்றைக்கி வந்து 2 ஈத்து போட்டது, 3 ஈத்து போட்டது, 5 ஈத்து போட்ட வரைக்குமே நம்மகிட்ட வாங்கின மாடுகள் கண்ணுக்குட்டியாக இளங்கன்னாக வாங்கிட்டு போய் இன்றைக்கி 5 ஈத்து போட்ட மாடுகள் வரைக்கும் இருக்குதுங்க. எதுவுமே நம்ம அதற்காக பண்ணக்கூடிய, அதாவது குடல் புழு நீக்கம் பண்ணுறதுங்க, தவிடு சரியாக வச்சுக்கிறது, 2 நேரம் தவிடு சரியாக சாப்பிடுதாங்கிறத உறுதிப்படுத்துதலுங்க, தாது உப்பு கலவை மினரல் மிக்சர் வந்து வாங்கி கட்டி தொங்க விடுறது, இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களை சரியாக பண்ணாலே கன்றுகளுடைய உடல் வளர்ச்சி சீராக இருக்குங்க. எதுவுமே நம்ம முறையாக அதை பார்க்குறோம் அப்படின்னம்னா அது மேலே கவனம் வந்து நமக்கு இருந்துகிட்டே இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான லாபத்தை அது கொடுக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள்ங்க. 2 கன்றுகளுக்கும் வயது 5 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, ரெண்டுமே நல்ல கூர்வாரான காளை கன்றுகள்ங்க. இடதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி கழிஞ்சு மாறிக்கிட்டு இருக்குதுங்க. பால் முடி வந்து கழிஞ்சிட்டு இருக்குது. வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு முடி வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் மாறிக்கிச்சுங்க. ரெண்டு கண்ணுமே ஒரே உடல் அமைப்பு, ரெண்டுமே ஒரே கொம்பு தலையில் தெளிவான காலக்கண்ணுங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. 5 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் காளை கன்று ஜோடி விற்பனை விலை 25,000 ரூபாய். ரெண்டுமே நல்ல எலும்பு கணம், நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு தெளிவாக இருக்குதுங்க. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்கள்லையுமே பரவலாக மழைப்பொழிவு அப்பப்போ இருந்துகிட்டே இருக்குதுங்க. நல்ல கூறுவாரான கன்றுகள் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். குடல் புழு நீக்கம் சரியான கால அளவில் பண்ணுங்க. ஒரு வருஷம் ஆகிற வரைக்கும் 2 மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு மேற்பட்டு 4 மாதத்துக்கு ஒரு தடவை அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களுக்கு போனாலும் சரி, இல்லை கால்நடை மருத்துவமனைக்கு போய் கால்நடை மருத்துவர்கிட்ட கேட்டு மருந்து கன்றினுடைய வயதை குறிப்பிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் சரி, அதை சரியாக பண்ணுங்க. தாது உப்பு கலவை கட்டி 1/2 கிலோ, 1 கிலோ, 2 கிலோ அளவுகளில் அருகில் இருக்கக்கூடிய மருந்தகங்களில், கால்நடை மருந்தகங்களில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து கட்டி தொங்க விடலாமுங்க. அது எதுக்கு அப்படின்னா உடலில் ஏற்படக்கூடிய மினரல் தாது உப்பு குறைபாடுகளை சரிப்படுத்துங்க. மினரல் டெஃபிஷியன்சி ஏதாவது இருந்ததுன்னா அது உடல் வளர்ச்சியை பாதிக்கும். இதை கொடுக்கறதுனால அது வந்து சரி செய்யப்படுது. கன்றினுடைய வளர்ச்சி ஒரு சீராக இருக்குங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை 25,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு நேரில் போய் பார்க்கலாமுங்க. லோ பட்ஜெட்டில் நல்ல தரமான கூர்வாரான காளை கன்றுகள் வேணும்னா இந்த கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். தவிடு வந்து நீங்கள் பிணைஞ்ச மாதிரி வச்சிங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் நாட்டு சக்கரை, கல்லுப்பு கொஞ்சமாக, கடலை புண்ணாக்கு ஊற வச்சு அதுக்குள்ளே கொஞ்சமாக தவிடை கலந்து 2 உருண்டையை பிணைஞ்சு வச்சிங்கன்னா நல்லா சாப்பிட்டு பழகிக்குங்க. தண்ணி வந்து பக்கத்தில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா வேணுங்கிற அளவு குடிச்சிக்குங்க. சில கன்றுகள் வந்து அளவுகள் தெரியாமல் தவிடோடு நீங்கள் வந்து தண்ணி வைக்கும்போது நிறைய குடிச்சிக்கிட்டே இருந்ததுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா வயிறு கொஞ்சம் பெருத்த மாதிரி இருக்குங்க. தரமான கன்றுகள் தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தம்ங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. ரெண்டு கண்ணுக்கும் வால் இறக்கம் இருக்குதுங்க. ரெண்டும் உடல் அமைப்பில் ஒன்று பெருசு சின்னது அப்படி இல்லாமல் ரெண்டும் ஒன்றா கண்ட மாதிரி இருக்குதுங்க. நண்பர்கள் வந்து இந்த மாதிரி ஒன்றா வந்து வேணும் அப்படிங்கிறதுனால தான் ரெண்டு கன்றுகளையும் புனைச்சு ரெண்டு பக்கம் கயிறு கட்டி நம்ம வீடியோவாக எடுக்கிறோம். ஜோடி செவலை மயில காலக்கன்று 12 மாதம் வயசு, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை, ரெண்டுமே நல்ல ஊக்கமான கன்றுகள். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து 36,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக கயிறு மாற்றி குடல் புழு நீக்கம் செஞ்சு வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு திருகாணி தலைக்கயிறுலாம் போட்டு உங்கள் இடத்துல கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க.
ஜோடி கன்றுகளுடைய விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.